உன் மேலுதட்டில் விஷம், கீழ் உதட்டில் மருந்து. இப்போது சாகவா பிழைக்கவா? உன்னை நினைத்ததும் அறையெங்கும் உன் வாசம். கடவுளை நம்ப வேண்டும் போலிருக்கிறது. கசலின் துளிகள் இவை. காதலில் கரைந்து போவது போல் கடவுளிடத்திலும் கரைந்து போவதை சொல்ல விரும்பிய கவிதை வகைமையே கசல். காதலில் தன்னை தொலைப்பதும் கடவுளிடம் தன்னை தேடுவதும் கசலில் தன்னையே தொலைத்து தேடுவதுமே இதன் உச்சம். கடவுள் உணர்வையும் காதல் உணர்ச்சியையும் பின்னி பிணைப்பதுதான் இதன் உன்னதம். இப்பிரபஞ்சத்தின் மாய இருளுக்குள் ஊடுருவி இருக்கும் ஒளிக்கற்றைகளை ஒரு ஜோடி கண்கள் ஒரே நேரத்தில் ஒரே நேர்கோட்டில் சந்தித்துக் கொள்ளும் அபூர்வமே காதல். பார்ப்பதில் பரவசமாகி, கேட்பதில் நவரசமாகி, மனச்செடியில் மகரந்த சேர்க்கையாகி மலரும் ரகசிய பூ காதல். அப்படி வரம் வாங்கி வந்த வார்த்தைகளை கொண்டு காதல் கவிதைகளை கசல் கவிதைகளாக உருவாக்கி இருப்பதே காதல் செய்ய விரும்பு நூல்.
சென்னையை பிறப்பிடமாகவும் வாழ்விடமாகவும் கொண்ட படைப்பாளி ஸ்டெல்லா தமிழரசி அவர்களுக்கு இது முதல் நூல். போர்ட் சிட்டி என்னும் நிறுவனத்தில் கிளை மேலாளராக பணியாற்றி வரும் இவர் சமூக வலைதளங்கள் மற்றும் பிரபல பத்திரிகைகளில் தன் கவிதைகளால் நன்கு அறியப்பட்டவர். படைப்பு குழுமத்தின் மாதாந்திர பரிசும் படைப்பு பரிசுப் போட்டிகளில் முதல் பரிசு மற்றும் மூன்றாம் பரிசு என இருமுறை பெற்றவர். மேலும் படைப்பின் உயரிய விருதான கவிச்சுடர் விருதும் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
படைப்பின் பத்தாம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.